Hi, welcome to Kanyakumari Galatta. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா Beautiful Places in India. வேற ஒன்றும் இல்லை, அழகான இடங்கள், இந்தியாவில் உள்ள இடங்களை நம்ம பார்க்க போகிறோம். இந்தியா வந்து பெரிய ஒரு நாடு. அதில் வந்து நிறைய இடங்கள் இருக்குது. அதில் மேக்ஸிமம் நம்ம இடங்கள் வந்து விசிட் பண்ணியிருப்போம். நமக்கு தெரியாத இடங்களும் நிறைய இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சுற்றுலா பற்றி நம்ம என்ன நினைக்கிறோன்னு சொல்லிட்டு ஜஸ்ட் டிஸ்கஸ் பண்ணலாமா? முந்தி காலத்தில் உள்ள மக்கள் வந்து இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து சுற்றுலா சென்றிருப்பாங்களான்னு நம்ம யோசித்து பார்த்தா கண்டிப்பாக போயிருக்க மாட்டாங்க. ஏன்னா முன்னாடி உள்ள போக்குவரத்தும் அந்த அளவுக்கு வந்து பெருசாக இல்லை, தொலைத்தொடர்பும் ரொம்ப இல்லை. கூடுதலுமே வந்து நிறைய பேர் கிராமங்கள்லேயே பிறந்து அவங்களுடைய பெரும்பான்மையான அந்த நாட்களை வந்து அந்த கிராமத்திலேயே கழிச்சிருப்பாங்க. அதே போல் அரசர்கள் காலத்தில் வந்து படை வீரர்கள், அதே மாதிரி வணிகர்கள் வந்து அவங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு குதிரைகள் வழியாக சென்றிருப்பதாக நம்ம வந்து படிச்சிருக்கோம். இந்த மாதிரி ஒரு ஊர்ல இருந்து போகிற வணிகர்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து விருந்தோம்பல் செய்கிறதுக்காக, அதாவது அந்த பயணிகளுக்கு உணவளிக்கிறதுக்காக நிறைய வீடுகளில் திண்ணைகள் எல்லாம் இருந்தது. இந்த கிராமத்தில் உள்ள மக்கள் வந்து அவங்களுக்கு விருந்தோம்பல் அளித்தாங்களே தவிர நிறைய பேர் வந்து அவங்க வாழ்நாளில் வேறு இடங்களுக்கு வந்து சென்று அந்த இடங்களை வந்து பார்த்துருக்க மாட்டாங்க கண்டிப்பாக. ஏன்னா போக்குவரத்து வந்து ரொம்பவே ஈஸியாக நிறைய இடங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கிறதுனால நிறைய இடங்களுக்கு நம்ம எளிதாக பயணம் செய்ய முடியுது. இனி நம்ம இந்தியாவில் உள்ள அழகான கொஞ்சம் இடங்களை வந்து பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது என்ன பிளேஸ்னால் நுப்ரா வேலி. இது வந்து லடாக்கில் இருக்குது. நுப்ரா பள்ளத்தாக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து எங்கே இருக்குன்னா லடாக்கில் வடக்கில் இமயமலையுடைய காரகோரம் மற்றும் லடாக் மலைத்தொடர்களுக்கு இடையில அமைஞ்சிருக்குது. இந்த நுப்ரா வந்து கடல் மட்டத்தில் இருந்து சராசரியாக 10,000 அடி உயரத்தில் அமைஞ்சிருக்குது. இங்கே உள்ள பகுதிகள் வந்து தட்பவெட்பநிலை மற்றும் மென்மையான பகுதிகளாக இருக்குது. மண் மிகவும் வளமான மண்ணாக இருக்குது. இந்த பள்ளத்தாக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே குளிர்ச்சி நிறைந்த இடமாக இருக்குது. இந்த நுப்ரா பள்ளத்தாக்கு எப்படி மக்களை வந்து கவருதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பரந்த நிலப்பரப்பாக இருக்குது. ரொம்பவே பிரம்மாண்ட மலைகளும் இருக்குது. இதில் வந்து பாதைகள் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பள்ளத்தாக்குக்கு நடுவில் வந்து ஓடுற இசை வந்து, அதாவது ஷியோக்னு ஒரு நதி வந்து ஓடுது. அது இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு வந்து அவ்வளவு அமேசிங்காக இருக்கும். இங்கே உள்ளே வந்து போய் விசிட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இந்தியர்களுக்கு மட்டும் இல்லாது வெளிநாட்டவருக்கும் வந்து பெர்மிஷன் வாங்கிட்டு தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க.
நீங்கள் இந்த லடாக் பகுதி வரை போயிட்டு இந்த நுப்ரா பள்ளத்தாக்கை வந்து நீங்கள் விசிட் பண்ணலைன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு பெரிய அழகான ஒரு விஷயத்தை தவற விட்டதாக தான் கண்டிப்பாக இருக்கும். இந்த பள்ளத்தாக்கு எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முக்கிய தலைமையகமான டிஸ்கிட் லடாக் மாவட்டத்துடைய லே நகரத்திலிருந்து 120 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குது. இந்த பள்ளத்தாக்கை விசிட் பண்ணுறதுக்காக பயணிகள் வந்து சிறந்த நேரமாக ஜனவரி முதல் மார்ச் வரைன்னு சொல்கிறாங்க. அந்த டைமில் தான் பனி வந்து பள்ளத்தாக்கு முழுவதுமாக மூடி இருக்கணும் சொல்கிறாங்க. இப்போ நுப்ரா பள்ளத்தாக்கு பற்றி நம்ம பார்த்தாச்சு. இனி அடுத்த சுற்றுலாத்தலத்துக்கு போகலாமா? அடுத்தது நம்ம பார்க்க போகிற அழகான இடம் என்னென்னா வேலி ஆஃப் ஃப்ளவர்ஸ் உத்தரகாண்டில் இருக்குது. வேலி ஆஃப் ஃப்ளவர்ஸ்னால் மலர் பள்ளத்தாக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்தியாவில் உள்ள ஒரு தேசிய பூங்கா. ரொம்பவே இயற்கை அழகு நிறைந்த இந்த இடம் வந்து நிறைய மலர்களை கொண்டுள்ள ஒரு தேசிய பூங்காவாக இருக்குது. இது வந்து மேற்கு இமயமலை பகுதியில் உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்குது. இந்த தேசிய பூங்காவில் வந்து நிறைய வகையான கருப்பு கரடிகளை வந்து நம்ம பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த பழுப்பு நிற கரடிகளும் வந்து இங்கே இருக்குது. அதுக்கப்புறமா சிறுத்தைகள், அதாவது பனி சிறுத்தைகளும் நீல நிற ஆடுகளும் வந்து இங்கே நிறைய இருக்குதாம். ஒரு வரலாறு கூட இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ராமாயணத்தில் ராவணன் மகன் இந்திரஜித்தன் வந்து காயப்படுத்தப்பட்ட போது லக்ஷ்மணனுக்கு வந்து இங்கே இருந்து தான் ஹனுமான் சஞ்சீவினி மலையை கொண்டு வந்ததாக வந்து ஒரு குறிப்பும் இருக்குது. அதை வந்து யூஸ் பண்ணி அவர் வந்து குணமடைந்ததாக வரலாறு சொல்லுது. இப்போது இந்த இடத்தை வந்து எதுக்காக அழகான இடம்னு சொல்கிறோன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். மக்கள் வந்து ஒரு நல்ல ஒரு காற்றை, இயற்கையை வந்து அனுபவிக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த இடம் வந்து ஒரு நல்ல இடமாக அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். அடுத்த அழகான இடத்தை பார்க்க போகலாம். அடுத்த அழகான இடம்னு பார்த்தீங்கன்னா காஜியார், ஹிமாச்சல் பிரதேஷ். அதாவது கஜியார்னு சொல்கிற இடம் வந்து இந்திய மாநிலமான ஹிமாச்சல பிரதேசில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மலை வாசஸ்தலமாக இருக்குது. 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கஜினாக் கோயில் வந்து ஒரு பாம்பு கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்குது. அந்த கோயில் பக்கத்திலேயே கஜியார் ஏரியும் இருந்திருக்கு. சிடார் காடுகளும் வந்து சூழ்ந்திருந்திருக்கு. மேற்கில் வந்து கலாடோப் வனவிலங்கு சரணாலயமும் இருக்குது. இங்கே வந்து கரடி மற்றும் மான் உள்ளிட்ட விலங்குகளுடைய இருப்பிடமாக அமைஞ்சிருக்கு. மேற்கு திசையில் பார்த்தீங்கன்னா டல்ஹௌசி மலை காட்சிகளை வந்து கொண்ட ஒரு மலை வாசஸ்தலமும் இருக்குது, கோயில்களும் இருக்குது. இது வந்து மட்டும் இல்லாமல் 19ஆம் நூற்றாண்டில் உள்ள பிரிட்டிஷ் தேவாலயங்களும் இங்கே இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த கஜ்ஜியார் வந்து எதுக்கு அழகான இடம்னு சொல்லி நம்ம சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே உள்ள இந்த மலை வாசஸ்தலங்கள் வந்து பனி மூடிய மலைகளாக இருக்கும், பசுமையான பள்ளத்தாக்குகளும் இருக்குது, மற்றும் அழகிய ஏரிகளும் இங்கே வந்து இருக்குது. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூச்சடைக்கக்கூடிய ஒரு காட்சியாக வந்து இருக்குது. இதில் வந்து காடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தேவதாரு மரங்கள்னால சூழப்பட்டு இந்த நகரத்துக்கு வந்து முக்கிய ஒரு அழகை வந்து கொடுக்குது. இதனால தான் இந்த கஜ்ஜியார் வந்து ரொம்பவே அழகான ஒரு இடம்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். இந்த கஜ்ஜியார் இடத்த வந்து நீங்களும் விசிட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த அழகான இடத்துக்கு போகலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற அழகான இடம் வந்து தால் லேக். இது வந்து ஸ்ரீநகரில் இருக்குது. இந்த ஸ்ரீநகரில் வந்து மக்கள் சுற்றுலாவுக்கு போகும்போது கண்டிப்பாக இந்த டால் லேக்கை வந்து பார்க்காம இருக்க மாட்டாங்க. ஏன்னா இது வந்து ஒரு நன்னீர் ஏரி. இது வந்து ஒரு நகர்ப்புறத்தில் இருக்கிற ஏரி. இது வந்து ஜம்மு காஷ்மீர்லேயே இரண்டாவது பெரிய ஏரியா இருக்குது. இந்த ஏரிக்கு வந்து வேறு பெயர்களும் வச்சுருக்காங்களாம். என்னன்னா பூக்களின் ஏரின்னு சொல்கிறாங்க, அதுக்கப்புறமா ஸ்ரீநகரின் நகைன்னும் இந்த மாதிரி நிறைய பெயர்கள் வச்சு சொல்கிறாங்க. இந்த ஏரி பார்த்தீங்கன்னா 18 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டு இருக்குதாம். இதில் வந்து மிதக்கும் தோட்டங்கள் உட்பட 21.1 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட இயற்கை ஈர நிலத்தின் ஒரு பகுதியாக இருக்குது. இங்கே மீன் வளம் தான் இரண்டாவது முக்கியம் நிறைந்த ஒரு வளமாக இருக்குது. இந்த ஏரி வந்து 5 குளங்களையும் எண்ணற்ற ஒன்றோடொன்று இணைக்கிற கால்வாய்களையும் வந்து சேர்த்து வச்சிருக்கு.
அதனால் இதுவும் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகான ஒரு இடம்தான். இனி அடுத்த இடத்துக்கு போகலாம்.
அடுத்தது நம்ம பார்க்க போகிற அழகான இடம் எதுன்னா மூணார். இது வந்து கேரளாவில் இருக்குது. கேரளாவில் தென் மாவட்டமான இடுக்கி மாவட்டத்தில் வந்து இருக்கிற ஒரு நகரம் தான் இந்த மூணாறு. இந்த மூணாறு பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்திலிருந்து 1600லேருந்து 1800 மீட்டர் உயரத்தில் இருக்குது. இந்த மூணாருக்கு இன்னொரு பேர் கூட இருக்குது. என்னென்னா தென்னகத்து காஷ்மீர்னும் சொல்லுவாங்க. இந்த மூணாறு அது ஃபுல்லுமே வந்து என்னென்னா ஒரு சுற்றுலாத்தலம் தான். இங்கே வந்து முக்கியமான தொழில் பார்த்திங்கன்னா தேயிலை. தேயிலை தான் வந்து இங்கே உள்ள மக்களுக்கு முக்கியமான தொழிலாக இருக்குது. இந்த மூணாறுன்னு உள்ள பேர் எதுக்காக வந்ததுன்னா, நல்ல தண்ணி, முதிரப்புழை, குண்டலை இப்படி 3 ஆறுகள் வந்து சேர்ந்து கூடுற இடம்தான் வந்து இங்கே இருக்கிறதுனால இதை வந்து 3 ஆறுன்னு பேர் வச்சாங்களாம். அந்த 3 ஆறுல இருந்து சொல்லி சொல்லி பழக்கம் அப்படியே மாறி மூணாறுன்னு ஆயிருச்சு. இங்கே வந்து தேயிலை தோட்டங்களும் சாலைகள் வந்து வளைஞ்சு நெளிஞ்சு போகிற அந்த அழகும் இந்த மூணாருக்கு வந்து ரொம்பவே அழகை கொடுக்குது. இந்தியாவில் 3வது புகழ்பெற்ற கோடை வாசஸ்தலம்னு சொல்லும்போது அது மூணாறு தான். மூணாருக்குள்ளே நீங்கள் என்டர் ஆகிட்டீங்கன்னா அதுக்குள்ளே வந்து பார்க்க வேண்டிய இடங்கள் வந்து நிறைய இருக்குது. Anamudi, Malaimudi, rose garden, echo point, Kundalai dam, இந்த மாதிரி நிறைய பிளேசஸ் வந்து இருக்குது. சொல்லிகிட்டே போகலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து மூணார் விசிட் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த பியூட்டிஃபுல் பிளேஸ் வந்து நம்ம விசிட் பண்ண போகலாம். அடுத்த அழகான இடம்னு பார்த்தீங்கன்னா தூத்சாகர் வாட்டர் ஃபால்ஸ். தூத்சாகர் அருவி வந்து எங்கே இருக்குன்னா கோவா. கோவான்னு கேட்டாலே நம்ம வந்து வேறு எதுவுமே மைண்டில் வராது. ஃபுல்லுமே ஒரு பியூட்டிஃபுல் பிளேஸ் தான் கோவா. கோவாக்கு மேக்ஸிமம் பேர் வந்து கண்டிப்பாக ஒரு ட்ரிப் போயிருப்பாங்க. அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. அவ்வளவு அழகான இடங்கள் கோவாவில். எங்கே திரும்பி பார்த்தாலுமே அவ்வளவு அழகாக இயற்கை வந்து சூப்பராக இருக்கும். இந்த அருவி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மண்டோவி ஆற்றுடைய மேல் பகுதியில் தான் அமைஞ்சிருக்குது. வறண்ட காலங்களில் வந்து இந்த ஏரி வந்து ரொம்பவே சுமாராக தான் இருக்கும். ஆனால் மழைக்காலங்களில் இந்தியாவுடைய வலுமிக்க அருவிகளில் ஒன்றாக இது வந்து மாறிடும். இந்த அருவி வந்து 310 மீட்டர் உயரம் கொண்டதாக இருக்குது. உலகின் உயர்ந்த அருவிகளில் இது வந்து 227வது இடத்துல இருக்குது. அதனால் இந்த அருவியும் ஒரு அழகான பிளேஸ்னு கண்டிப்பாக சொல்லலாம். இனி அடுத்த பிளேஸை பார்க்கலாம். அடுத்த அழகான இடம் எதுன்னு பார்க்க போகிறோன்னா கன்னியாகுமரி. கன்னியாகுமரின்னா தெரியாதவங்க வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. இது வந்து ரொம்பவே பிரபலமான சுற்றுலாத்தலமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் யாத்திரை தலமாகவும் இருக்குது. இங்கே வந்து ஒரு தனித்துவமான ஒரு விஷயம் இருக்குது. என்னது? அதுதான் சன்ரைஸ். அதாவது சூரிய உதயமும் சூரிய அஸ்தமனமும் வந்து இங்கே பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இங்கே கடலில் திருவள்ளுவர் சிலையும் வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, விவேகானந்தர் பாறையும் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த நகருடைய கரையில் பகவதி அம்மன் கோயிலும் அமைஞ்சிருக்குது.
இந்த இடத்தை பற்றின வரலாற்றை மலையாள இலக்கியங்கள்லையும் தாலமி, அது மட்டும் இல்லாமல் மார்க்கோ போலோவுடைய குறிப்புகள்லையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஒளிமிக்க கன்னியாகுமரி பகவதி அன்னையின் மூக்குத்தி யோக சக்தியின் வெளிப்பாடுங்கிறதுனால பக்தர்களுடைய வழிபாட்டுக்கு உரிய ஒரு ஸ்தலமாக அமைஞ்சிருக்கு. அந்த மாணிக்கக்கல் மூக்குத்தியை தான் பகவதி அன்னை இன்றைக்கும் அணிஞ்சிருக்காங்க. பகவதி அன்னையுடைய மூக்குத்தி, அதாவது மாணிக்கக்கல் மூக்குத்தி வந்து ரொம்பவே வெளிச்சமாக இருக்கும். இதனால் பலர் வந்து பல கப்பலோட்டிகள் கலங்கரை விளக்கம் இங்கே தான் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய விபத்துகளை சந்திச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து காந்தியுடைய நினைவு மண்டபமும் இங்கே இருக்குது. காந்தியுடைய நினைவு நாளில் கரெக்டாக அதில் சூரிய வெளிச்சம் வந்து படுற மாதிரி அமைச்சிருக்காங்க. அதுவும் வந்து ஒரு அதிசயம்தான். அது மட்டும் இல்லை, எல்லாத்த விடையும் அதிசயம் என்னென்னா முக்கடல் சூழ்ந்து இருக்குது நம்ம இந்தியாவில். வங்காள விரிகுடா, இந்திய பெருங்கடல், அரேபியன் பெருங்கடல், இந்த மூணுமே வந்து ஒரே இடத்துல மீட் பண்ணுற பிளேஸ் வந்து இந்த கன்னியாகுமரி தான். அப்படி இருக்கிற கன்னியாகுமரியை கண்டிப்பாக பியூட்டிஃபுல் பிளேஸ்னு சொல்லாமல் இருக்க முடியாது. இதை வந்து கண்டிப்பாக விசிட் பண்ண வேண்டிய ஒரு இடம். அடுத்தது எந்த பியூட்டிஃபுல் பிளேஸ்னு பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற பியூட்டிஃபுல் பிளேஸ் வந்து என்னதுன்னா தௌக்கி ரிவர். இது வந்து மேகாலயாவில் இருக்குது. மேகாலயாவுடைய அழகிய கிழக்கு காசி மலைகளில் அமைந்துள்ள இந்த ஆறு வந்து உம்கோட் நதின்னு சொல்லப்படுது. இது வந்து ரொம்பவே அற்புதமான இயற்கை அதிசயமாக திகழக்கூடிய இந்த ஆறு வந்து சமீபத்தில் வடகிழக்கு இந்தியாவின் மிக பிரபலமான ஒரு சுற்றுலாத்தலங்களாக மாறி இருக்குது. இந்த நதி பார்த்திங்கன்னா உலகின் தூய்மையான நதிகளில் ஒன்றாக இருக்குது. இந்த பழமையான நதி மாவ்லின் நாங் வழியாக பாயுது. இது வந்து ஆசியாவின் தூய்மையான கிராமம்னு அழைக்கப்படுது. மற்றும் இது வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வங்காளதேசத்துடன் இந்தியாவின் எல்லைக்கு அருகில் அமைஞ்சிருக்குது. இந்த தூய்மையான நதியை பார்க்குறதுக்கு உங்களுக்கும் ஆர்வமாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த அழகான இடம் வந்து என்னன்னு பார்க்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற இடம் வந்து ரந்தம்பூர் நேஷ்னல் பார்க். இது வந்து ராஜஸ்தானில் இருக்குது. இந்த ரந்தம்பூர் தேசிய பூங்கா வந்து வட இந்தியாவில் அமைந்திருக்கிற பெரிய தேசிய பூங்காவில் ஒன்று.
இது வந்து ராஜஸ்தான் மாநிலத்தில் சவாய் மாதோபூர் நகரத்தில் இருக்குது. இதை வந்து தேசிய பூங்காவாக 1980வது ஆண்டு அறிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா 1973வது ஆண்டு வந்து புலிகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழே இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த பரப்பளவு பார்த்திங்கன்னா 392 சதுர கிலோமீட்டர் வந்து பரப்பளவு இருக்குது. இந்தியாவில் வந்து புலிகள் பாதுகாப்பு திட்டம் வந்து செயல்படுறதுல இந்த பூங்காவும் முக்கியமான ஒரு பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம். இந்த பூங்கா பக்கத்தில் கிராமங்கள் இருக்குது. இதில் வந்து இருக்கிற விலங்குகள்னால மனிதர்களும் தாக்கப்படுற சம்பவங்களும் அடிக்கடி நடைபெறதா சொல்கிறாங்க. இங்கே வந்து சுமார் 270க்கும் மேற்பட்ட பறவை இனங்கள் இருக்குதாம். பொதுவாக ராஜஸ்தானில் பார்க்குறதுக்குன்னு நிறைய இடங்கள் இருக்குது. புவியியல், வரலாறு, பண்பாடு, அரசியல் சம்பந்தமான இடங்கள், நகரங்கள் வந்து இருக்குது. மாவட்டங்கள் நிறைய வந்து பார்க்குறதுக்கு நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அரண்மனைகள், கோட்டைகள் எல்லாம் வந்து இங்கே நிறையவே இருக்குது. சுற்றுலான்னு பார்த்தீங்கன்னா அபுமலை இருக்குது, சீதா மாதா வனவிலங்கு சரணாலயம் இருக்குது, இந்த ரந்தம்பூர் தேசிய பூங்கா, தாரா தேசிய பூங்கா, ஜந்தர் மந்தர், இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வழிபாட்டு தலங்களும் நிறையவே இங்கே வந்து இருக்குது. அப்போ கண்டிப்பாக இதுவும் நம்ம பார்க்க வேண்டிய அழகான இடங்களில் ஒன்று தானே இந்தியாவில். இன்றைக்கி பார்த்த அழகான இடங்கள் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த புது தகவலோடு நம்ம சந்திக்கலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.